மதுரை எம்.கே. புரத்தில் உள்ள தனியார் பள்ளி மாணவிகளுக்கு சீருடை தைக்க ஏற்பாடு செய்தனர். அளவெடுக்கும் பணியில் ஆண் மற்றும் பெண் டெய்லர்கள் அழைத்து வரப்பட்டனர். 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் மாணவிகளுக்கு அளவெடுக்க ஆண் டெய்லர் எதற்கு, தான் வேறொரு பள்ளிக்கு செல்லும் நிலையில் சீருடை தேவையில்லை என்றார். எனினும் ஆசிரியை ஒருவர் மாணவியை கட்டாயப்படுத்தி ஆண் டெய்லர் மூலம் அந்த மாணவிக்கு அளவெடுக்க வைத்தார். அளவெடுக்கும் போது மாணவியிடம் டெய்லர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவி மகளிர் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடத்திய போலீசார் டெய்லர் மற்றும் ஆசிரியை மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி DYFI மாணவ மாணவிகள் பள்ளியை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். அவர்களில் 15க்கும் மேற்பட்டோரை போலீசார் குண்டு கட்டாக தூக்கி கைது செய்தனர். மாணவிக்கு டெய்லர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.